தாய்மாமன் சீர் கொண்டு வந்துட்டு இருக்கா. நாங்க மூணு பேர் சேர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். ஆயிரத்தி எட்டு சீர் கொண்டு வந்துட்டு இருக்கோம். மயிலாட்டம் இருக்கு, ஒயிலாட்டம் இருக்கு, கரகாட்டம் இருக்கு, அந்த காவடி ஆட்டம் இருக்கு, தப்பாட்டம் இருக்கு, கரகாட்டம் இருக்கு. தேவர் வேஷம் போட்டு வந்திருக்காரு. இது எங்க பாரம்பரியமா நாங்க அந்த காலத்துல இந்த காலத்து வரைக்கும் அதை ஃபாலோ பண்ணி வந்துகிட்டு இருக்கோம். இது வந்து எங்களோட ஒரு மூதாதையர் காலத்துல இருந்து வந்துட்டு இருக்கு. எங்க இது எங்க மாமன், தாய் மாமன், எங்க மாமன், ஆமா, அவரோட ம மகனுக்கு வந்து காது குத்து வந்துகிட்டு இருக்கோம். எங்க அக்கா, இது வந்து எங்க பாரம்பரியம், பாரம்பரிய முறையுமா நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது சீர் எல்லாமே என்ன உங்களுக்கு வேணுமோ எல்லாமே கொண்டு வந்திருக்கோம்.
இப்ப வந்து ஜல்லிக்கட்டு காளையெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க.
அதாவது ஜல்லிக்கட்டு காளை
சீர் கொடுக்குறீங்க, அது சொல்லுங்க.
சீர் தட்டு மட்டுமே ஆயிரத்தி எட்டு தட்டுப்பா. எல்லாமே, அதாவது வீட்டுக்கு தேவையானது எல்லாமே, ஒரு வருஷத்துக்கு தேவையானது எல்லாமே கொண்டு வந்திருக்கோம். மாமே வந்து இது வந்து வந்து காது குத்து பாரம்பரியமாக பண்ணது. அது அந்த காலத்தில் கஷ்டப்படுறவங்க செய்யறது. இது அப்படிலாம் கிடையாது. இப்போ ட்ரெண்டு மாறிக்கிச்சு. இது இப்போ வந்து இது எங்களோட வழக்காடு இதாக இதாக இப்போ வந்துக்கிட்டு இருக்கு.
இல்ல, தென் மாவட்டங்கள்ல இப்ப தாய் மாமனுக்குன்னு தனி மரியாதை இருக்கு. அப்ப அந்த தாய் மாமன் சீர்ல நீங்க வந்து இப்ப ஜல்லிக்கட்டு, ஆட்டுக்குட்டி இதெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா? அதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இதெல்லாம் எங்களோட பாரம்பரிய சீருங்க. இது தான் நாங்கள் கொண்டு தாங்க வந்தாங்கண்ணா. ஜல்லிக்கட்டு கொண்டு வரணும், கெடா பிடிக்கணும். கெடா ஒரு கெடா முப்பத்தாயிரம் நாற்பத்தாயிரம். அது போக சீர் இருக்குது, தோடு இருக்குது, வெடி இருக்குது. பூரா நம்ம செலவு இது நம்ம பண்ணித்தாங்கண்ணா. இது யாரும் மாற்றலாம் முடியாது. இது அந்த காலத்து இந்த காலத்து வரைக்கும் பாரம்பரியமாக வந்துக்கிட்டு இருக்கோம். இது அப்படியே கொண்டு வரதான் நம்ம. என் பேர் முத்துக்குமார், அட்வொகேட் நான், எல்எல்பி. ஆமாம்,
ஒரே ஒரு தாய், இப்ப தாய்க்கு அப்புறம் தாய் மாமன்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
தாய்க்கு ஒன்றா இணையான உறவு தான் தாய்மாமன் உறவு. அவரு தான் எங்களுக்கு எல்லாமே. அம்மாவுக்கு அடுத்து அவர் தான். இந்த எங்கள் இவர் மாமனார், அப்பாவுக்கு அடுத்து இவர் தான். இவர் தான் அடுத்து எல்லாமே எங்களுக்கு ஃபேமிலிக்கு. உறவு விட்டு கொடுக்க மாட்டேன், என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டேன். கடைசி வரைக்கும் இதாக இருக்கேன். யார் சொன்னாலும் அழியாது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.